வணக்கம். Cinema Murasam. இப்போ இந்த என்னன்னு தெரியல, உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி அடிக்கடி நிறைய ஊடகங்களில் வந்து ஒரு தவறான ஒரு பிழையான அவதூறு செய்திகள்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. இது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார். அவர்கிட்ட சொன்னேன், சார் காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும் அப்படிங்கிறது நல்ல உதாரணம் தான். இப்போ வந்து அவர் நல்ல காய்ச்ச மரமாக இருக்கார், வெற்றிகரமான படங்களை தந்துட்டுருக்காரு, இன்னும் சாதனை புரிய போகிறாரு. அதாவது இந்தியாவினுடைய கலைத்திறமையை உயர்த்தி பிடிக்கிறாரு. உலக நாடுகளில் இந்தியா வந்து திரைப்படத்துறையில் வந்து முதன்மை பெற்று விளங்குவதற்கான எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் மாதிரி நடிகர் எங்கேயும் இல்லை, இந்தியாவிலேயே இல்லை. அமிதாப் பச்சனே ஒத்துக்கிட்டாரு. அமிதாப் பச்சனால் இவர் மாதிரி அதை நம்ம இப்போ ஒப்பீடு செய்ய வேணாம். அவரே ஒத்துக்கிட்டாரு, கமல் மாதிரி நடிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ஆகையினால் இப்போ உங்களுக்கு செல்ஃபோன் வந்து ஈஸியாக கிடைக்குது, விலை உயர்ந்த செல்ஃபோன்கள் கிடைக்குது, அதில் நல்ல கேமரா குவாலிட்டி கிடைக்குது. அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து யூடியூப்பராக மாறிடுறாங்க, மாறி இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அவங்கள தடை பண்ண முடியாது. இது சுதந்திர நாடு, கருத்து சுதந்திரம் உள்ளது. அதனால் இது பிடிக்காதவங்க, கமலை பிடிக்காதவங்க காசு கொடுத்து 4 பேரை செல்ஃபோன் கையில் கொடுத்து பேசுகிறான்னா பேசிட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு பிழைப்பு தான். சரி, இந்த பிழைப்பை நம்ம ஒன்றும் தட்டி பிடிக்க முடியாது. சரி, அப்படி உலகநாயகன் என்ன அப்படி என்ன தவறு செஞ்சிட்டார் அரசியலில் வந்து அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க எல்லாருமே. அவர் ஒன்றும் தவறு செய்யலை, அவர் அரசியலுக்கு லாயக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன லாயக்கு இல்லை? அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது பாருங்க. அப்போ முதல் முதல் குரல் கொடுத்த சினிமா நடிகர் கமல்ஹாசன் தான். அது மட்டும் இல்லை, அப்போது இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து நரசிம்மராவ், அவர் தான் எல்லாம் கையை கட்டிக்கிட்டு இந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் பிரைம் மினிஸ்டர். டெல்லியில் வந்து வன்முறை கும்பல் வந்து கரசேவைன்னு சொல்லிட்டு இடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதை அவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண முடியும்? அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. அந்த நிலையில் இந்த குழுக்களோடு போய் நரசிம்மராவை சந்தித்தவர் கமல்ஹாசன்.
சந்தித்தது மட்டுமில்லை, நீங்கள் பேசாமல் இதை நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு ஒரு கண்டித்து பேசினார். அடுத்து இந்த கலவர பூமி ஆகி போச்சு, மதக்கலவரம் ஆகி போச்சு. இந்த பாபர் மசூதி இடித்ததுனால மதக்கலவரம் ஆயிடுச்சு. இந்துக்களும் முஸ்லீம்களும் பரஸ்பரம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, படுகொலைகள் நடக்குது, தீய வைக்கிறானுங்க. இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போய் பிரதமருங்கிற முறையில் அனுதாபம் தெரிவிச்சிங்களா, ஆதரவு தெரிவிச்சிங்களா, அவங்களுக்கு ஆதரவு சொன்னீங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்னு கண்டிக்கவும் செய்தார். பிரதமரை நேருக்கு நேராக கண்டித்தவர் கமல்ஹாசன். அப்பேற்பட்ட ஒரு தைரியசாலியை இவருக்கு அரசியலுக்கு லாயக்கில்லாதவர்னு எப்படி சொல்கிறீங்க? இன்னொன்று, இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது தமிழகத்தில். ஆதிக்க இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அதில் இவர் கலந்துக்கிட்டார், தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார். இந்தி திணிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை வலுவாக பதிவு செய்தார். அன்றைக்கு திரை நட்சத்திரங்கள்லாம் தங்களுடைய கருத்தை பதிவு செய்வதற்கு பயந்துக்கிட்டு இருந்த காலம் அது அப்போ. அதுக்கடுத்து ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்து தெரியுமா உங்களுக்கு? அப்போ ஜல்லிக்கட்டு வந்து தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு, அதை நீங்கள் தடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு குரல் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, பின்னர் வந்து மெரினாவில் ஒரு மாபெரும் ஒரு போராட்டம் நடந்தது. மாணவர்கள் போராட்டம், இளைஞர்கள் போராட்டம். ஆண்களும் பெண்களும் ஒன்று கூடியிருந்தாங்க. போலீஸால் கட்டுப்படுத்த முடியலை, திணறுது, என்ன பண்ணுறதுங்கிறது புரியலை. அதிமுக அரசும் ஆடிப்போச்சு. என்ன பண்ணாங்க? அந்த போராட்டத்துக்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்தவர் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். இதெல்லாம் உங்களுக்கு இந்த அரசியல் இது அதெல்லாம் உங்களுக்கு போதாதா? அவர் அரசியலுக்கு லாயக்கில்லை அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? அவர் பேசுகிறது புரியலை அப்படிம்பீங்க. ஆனால் அப்புறம் அந்த அவர் சொன்னதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அவரையே கேள்வி கேட்பீங்க. அப்போ நீங்கள் வேணுக்கு முன்னே அவரை எதுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குங்க, அதனால் நம்ம அதை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். சரி, இந்த ஈழத்தமிழர் பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கும் ஆதரவு கொடுத்தவர் உலகநாயகன் கமல்ஹாசன். அப்புறம் இந்த பீப் மாட்டுக்கறி சாப்பிட்லாமா கூடாதா அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க காவி கட்சிக்காரங்க. எதிர்த்தாரு, மாட்டுக்கறியை அவன் உரிமை, சாப்பிட்றதுல என்ன தப்பு கேட்டார், தைரியமாக கேட்டார். அன்னைக்கு எந்த சினிமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எது கேட்டாரா? அவன் ஏன் இதில் தனிப்பட்ட உரிமையில் தலையிடுறீங்க அப்படின்னு கேட்டாரா?
இல்லையே. நீ வந்து மாடு வந்து தெய்வீகமானது அப்படின்னு சொல்கிற, இந்த குஜராத்லேருந்து தாங்க அதிகமான மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் ஆகுது. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? குஜராத்தில் ஆள்றது பிஜேபி, அங்கேருந்து தான் மாட்டுக்கறி அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்போ சொல்லும் செயலும் வேறு மாதிரி இருக்குல்ல. அப்படிப்பட்ட நிலையை அங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் உலகநாயகன் கமல்ஹாசனை நீ வந்து வசைபாடுறது என்ன நியாயம் அப்படின்னு நான் அந்த நண்பர்கிட்ட ஒரு விளக்கம் சொன்னேன். அது மட்டும் இல்லை, தன்னுடைய இயக்கத்தை இரத்த தானம் செய்ய வச்சார், உடல் தானம் செய்ய வச்சார். இன்றளவும் அது நடந்துக்கிட்டு இருக்கு. இரத்த தானமும் நடந்துக்கிட்டு இருக்கு, உடல் தானமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் உடலையே தானம் பண்ணியிருக்காருங்க. எந்த நடிகருங்க உடல் தானம் பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியலை, நீங்கள் யாராவது சொன்னீங்கன்னா அதை நான் தெரிஞ்சுக்கலாம். இது பெரிய சாதனை இல்லை. மருத்துவக் கல்லூரிக்கு வந்து தன்னுடைய இறந்து போன உடலை ஆராய்ச்சிக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை இல்லை. நீங்களே சொல்லுங்கள் ஏதாவது அப்படின்னு. இப்படித்தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது. நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து திட்ட முடியாது. நம்மளாலலாம் திட்டுறதுக்கு வாய் வராது. எதுக்கு போய் அடுத்தவங்களை திட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு? அதாவது இந்த ஜாதி மதம் இதெல்லாம் வெறுக்கிறவர் கமல்ஹாசன்னா அவர் சொல்கிறாருன்னா அதை செயலளவில் காட்டினவர் அவர். தம் பிள்ளைகள் அக்ஷரஹாசன், அந்த ஸ்ருதிஹாசன் மூத்தவர், அக்ஷரஹாசன் சின்னவர். இவங்க ரெண்டு பேரையும் ஸ்கூலில் சேர்க்கும் போத கேஸ்ட், ரிலிஜன் அது ரெண்டையும் கேட்டாங்க. ரெண்டுமே இல்லை. இல்லை, நாங்கள் இந்திய பொண்ணு அவ்வளோதான் அப்படிங்கிறத மட்டும்தானே ஃபில்லப் பண்ணி கொடுத்தாரு. எதையுமே அவர் அந்த மாதிரி இப்போ ஃபில்லப் பண்ணலையே. ஆக தன் வாழ்க்கையிலேயே, தன் சொந்த வாழ்க்கையிலேயே ஜாதி மதங்களை தூக்கி போட்டவர் உலகநாயகன் கமல்ஹாசன். புரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் மறுபடியும் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் வந்துருச்சேங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா அவரை வசப்பாடுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ உலக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போனார், அயோத்திக்கு போனார். அங்கே போனவர் என்ன இன்னொரு காரியம் என்ன பார்த்துட்டு இருக்காரு, என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அயோத்தியை சுற்றி இடங்கள் கிடைக்குமா, விலைக்கு வாங்கலாமா அப்படின்னு அங்கே கேட்டுட்ருக்காராம், கேட்டாராம் சில பேர்கிட்ட. ஏன்னா அங்கே அமிதாப் பச்சன் வந்து சுற்றி பெரிய அளவில் இப்போ ஏக்கரா வாங்கி அங்கே பெரிய ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கட்டி வீடுகள்லாம் கட்டி வச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கு பணம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் இடமே வாங்கிட்டார். இவருக்கு அந்த யோசனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையோ பொய்யோ, ஏன்னா தகவல் தான் அது, வந்தால் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி பேச்சுக்கு இங்கே உலகநாயகன் கமல்ஹாசன் இடம் கொடுக்கலையே. எந்த இடத்துலையும் மதவெறிக்கு ஆதரவாக அவர் நின்னது இல்லையே. முறையாக வரி கட்டுறாருங்க.
முறையாக வரி கட்டுற ஆள்களில் முதன்மையாக இருக்கிறவர் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். இன்னொன்று, இவரை காவி கட்சி வந்து லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைவனுக்கு ஈக்குவலாக வச்சு கமல்ஹாசன் ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சித்தரிச்சாங்க. அது மட்டும் இல்லை, இவர் தலையை கொண்டாந்தீங்கன்னா அதுக்கு நான் பணம் தரேன்டான்னு சொல்லி ஒரு மடாதிபதி பேசினான். இது எவ்வளோ அயோக்கியத்தனமானது. இதெல்லாம் நீங்கள் கண்டிச்சிங்களா? அதாவது ஆட்சியில் இருப்பவங்க கண்டிச்சாங்களா? பகிரங்கமாக கண்டிச்சா யாருமே? இப்போ அடுத்து வந்து காந்தியாருக்கே ஆபத்து வந்துருச்சு. நம்ம கவர்னர் பேசிட்டாரு, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தது நேதாஜி போஸ் தான், காந்தியார் அல்ல, காந்தினால நமக்கு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு. எதுக்கு எப்படி ஆபத்து வந்திருக்கு பாருங்க. சுபாஷ் போஸ் வந்து வீரமாக இராணுவம் அமைத்து, INAங்கிற இராணுவத்தை அமைத்து ஆங்கிலேயனை எதிர்த்து போராடினார். ஆங்கிலேயனுக்கு எதிராக ஹிட்லருடன் கூட பேசினார். இதெல்லாம் சரித்திரம். அவர் என்னைக்குமே வந்து முன்னெடுத்ததில் வந்து பின்வாங்கலை. என்ன காந்திஜியோட என்ன ஒரு வேறுபாடு, கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சுன்னா அகிம்சையிலிருந்து நம்ம வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் INA படையை அமைச்சார், அவ்வளோதான். ஆனால் இந்திய போராட்டத்தில், விடுதலை போராட்டத்தில் அவர் முழுமையாக ஈடுபடலை. ஏன்னா அவர் வெளிநாட்டுக்கு போனவர் விமான விபத்தில் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு வந்தது. அவருடைய உடல் கூட கண்டுபிடிக்கப்படலை. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு மர்மமாக தான் இருக்குது. அப்படிப்பட்டவர் தன்னை அந்த விடுதலை போராட்டத்தில் காந்தியோட பங்கெடுத்துக்கிட்டாரு. அதுதான் உண்மை. காந்தியடிகள்னால தான் இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அது சத்தியமான வார்த்தை. நேதாஜியை நீங்கள் பெருமைப்படுத்துகிறேன்னு சொல்லி காந்தியை இழிவுபடுத்துற, அதில் இவங்க இழிவுபடுத்துறதுல வந்து இவங்களுக்கு பெரிய சந்தோஷம். காரணம் என்னன்னா, இவங்க காந்தியை சுட்ட கோட்ஸே இருக்கார்ல, அவருடைய சித்தாந்தவாதிகள் இவங்க. அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தவங்க. இன்றைக்கும் வடநாட்டில் வந்து காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு காந்தி படத்தை வச்சு ஒரு பொம்பளை, ஒரு மத குரு பொம்பளை துப்பாக்கியால் சுடுற மாதிரி சுட்டு கீழே ரத்தம் வடிய பார்த்து கையை தட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அதையும் இந்த அரசாங்கம் அனுமதிக்குது. ஒரு IPS அதிகாரி பேசுகிறான், ரூபா நோட்டிலேருந்து காந்தி படத்தை எடுத்துட்டு வல்லபாய் படத்தை வை அப்படிங்கிறான். இதெல்லாம் ஒரு தீவிரவாதத்துக்கு ஒரு ஊக்குவிக்கிற செயல்கள். ஆக கமல்ஹாசனை பற்றி குறை சொல்கிறதுக்கு எவனுக்கும் இங்கே உரிமை இல்லை. உரிமை இருக்குன்னு எடுத்துக்கிட்டு நீங்கள் கண்டபடி வசப்பாடுறதுக்கு உரிமை இல்லை.
விமர்சிங்க, விமர்சிக்கிறத பற்றி யாருமே சொல்ல மாட்டாங்க, விமர்சிக்கலாம். ஆனால் அவரை பற்றி கண்டபடி பேசுறது இருக்குல்ல, எந்த மனுஷன்தாயா. சரி, இதெல்லாம் நம்ம பேசுனா மேலும் டைம் ஆகிட்டே இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.